போகுது மாதது வேகமதாய் ஒரு
ஆத்தி ஐயா தலை தலை ஆத்தி
ஏய்
இந்தாங்க
ஏய் பொழந்த தள்ளியாட்டா.
இந்தாங்க. என்ன இடம் தெரியாம நீங்க வாட்டுக்கு வாங்க.
என்ன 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 அதுக்கு
இந்தாங்க, கையில ஆயுதம் வச்சிருக்கோம், ரொம்ப திமிரா பேசுறீங்களா?
இதை வச்சு பொழந்துட்டுமா?
பாருங்க, கோவப்படுறாரு,
பொழந்தட்டும். இதுதான் இந்த குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்றாங்களே, இதுதானா? பொழந்தட்டுமா பொழந்தட்டுமான்னு உள்ள வர்றீங்களே. ஏங்க வாங்க.
என்ன 50 கொலை பண்ணால் மாதிரி இருக்காரு.
பாத்தீங்களா? தெரியுதா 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 தெரியுதா? நாய்சேகர் நாய்சேகர் நாய்சேகர்.
கூப்பிடுறாரு வாங்க. வேகமா நடக்கக்கூடாது, மெதுவா வாங்க, சத்தம் கேட்கக்கூடாது.
உங்க யோகம். அவரு கோபம் இல்லை அவருக்கு. ஏதோ
வேற ஆளு
தலை வாயை திறந்து பேச மாட்டாரு. அந்த பயம் இருக்கணும், சும்மா இல்லை.
மாப்பிள மாப்பிள என்னமோ சொல்றாரு ஐயா. யோ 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 யோ, இவர் சொல்றது எனக்கு
ஓடிருங்க.
ஓடி இருக்க
புரியுதுயா? ஏய், இவர் சொல்றது எனக்கு புரியுது. ஆனா என்ன இங்க ஆனா நீங்க வேற
தெரியுதா? ஏங்க சொல்றது புரியுதா?
புரியுதுயா?
என்ன
உள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குதா, அதை தள்ளிட்டு போங்க.
இந்தாங்க, இங்க வாங்க.
நீங்க வேற என்னங்க பயமுறுத்த கூடாது.
இந்தாங்க, அவர் அதை சொல்லல, ரெண்டே போடுது அவன் உசுறு போயிருங்கிறாரு.
போ போ போ.
நீங்க கையில ஆயுதம் வச்சிருக்கீங்க, ரெண்டே ரெண்டே போடுதேன்.
ஒரே அடி மண்டையில
பாத்தீங்களா? உட்காருங்க. இல்ல உட்காருங்க, இங்க வாங்க. ஏங்க அதுக்கு குறுக்கலங்க, உட்கார்ந்து பேசுங்க. தலை அப்படித்தான். ஏய், அவர் ஏற்கனவே 50 கொலை பண்ண மாதிரி இருக்காரு, நீங்க மறுபடியும் கொலை பண்றதுக்கு ஐடியா உள்ள தூக்கி வைக்கலாம் பாக்குறீங்களா?
மச்சான் என்னமோ சொல்றாருயா.
கூப்பிடுறாரு.
கூப்பிடுறாருங்க.
வேற யாரையும் இந்த மாதிரி கூப்பிட்டதே இல்லை, உங்களை தான் பக்கத்துல கூப்பிடுறாரு.
உங்களுக்கு ஏதோ நல்ல நேரம். உங்க முகத்துல ஏதோ தவக்கலை ஓடுது. உங்க முகத்துல தவக்கலை ஓடுது.
என்னமோ சொல்றாருயா, எனக்கு புரிய மாட்டேங்குது. என்னமோ
ஏங்க, நான் மைக்கில் கேட்பேன், பேசுவேன், அதுக்கு தகுந்தாற் போல பதில் சொன்னீங்கன்னா மரியாதையா இருக்கும். இல்லைன்னா நடக்கிறது வேற இருந்தா மீசையை முறுக்கிட்டு இங்க வாங்க. ஏதோ ஃபஸ்ட்டு எடுக்கிறத பார்த்தா என்னத்தை இன்னைக்கு நடக்க போகுது, எது எங்க எதுக்கும் ஜாக்கிர. ஐயோ
ஏமா இவர் கையில கட்டிட்டு வந்திருக்க பார்த்தா உள்ள ஏதோ சம்பவம் நடந்திருக்க மாதிரி இருக்கு.
ஆ இல்லைங்க, சம்பவம் நடந்ததுனால தான் போட்டுருவேங்கிறாரு. உடனே நீ கையில் நீட்டுங்க போட்டுருவேன்னா. இருங்க இருங்க ஒரு நிமிஷம், ஏதோ மிச்சம் தின்னு வாய்க்குள்ள சிக்கிக்கிச்சு.
எனக்கு வேற பயமா இருக்குது.
நாங்களே விட விடத்து போய் உருவத்தை பார்த்து
நானே கொஞ்ச நேரத்துல நடுங்கிட்டேனே.
கடைசியில பார்த்தா சைக்கிள். ஐயோ ஐயோ,
கத்திரிக்காய் சாம்பார் புளிச்சு வச்சிருக்கேன்.
என்ன கத்திரிக்காய் சாம்பார்ல புளி
சாம்பார்ல புளி ஊற்றி வைக்கிறாரா? ஓ, அப்பதான் கெட்டு. அது வச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா ராத்திரிக்கு ஒரு புளியை போட்டு வைப்பா.
அது இல்ல இல்ல ஐத்தா,
முதல்லயே புளிச்சு வைக்கலாம்னு வச்சுட்டேன்.
அது கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
ஓ, முதல்ல
சோதி சோதி, அந்த பாயாசத்துல வாழைக்காய போடு.
பாயத்துல மாவுக்காய போடணுமா?
ரெண்டு உருளைக்கிழங்கு போடுங்க நல்லா. பாயாசத்துல வாழைக்காய போடணுமா?
எந்த ஊர்ல யார போட்டிருக்காங்க?
ஏலக்காய்.
என்ன
ஏதோ அந்நியம் பொருட்கள்
என்ன என்ன
இருமல் வந்துருச்சு. சிரிக்கும் போது
என்னை தெரியலையா?
தெரியல தெரியல தெரியல
என்னை தெரியல?
தெரியல.
ஏன் மூஞ்சி எனக்கு வர?
மூஞ்சிய நக்கிறாங்க வந்து.
வளர்த்த நாயா இருந்தா மூஞ்சிய நகைதான் செய்யும்.
ஆமா, மூஞ்சிய நக்கிறாங்க.
நம்ம
என்னை இப்ப பாரியா, யாருன்னு உனக்கு தெரியும்?
ஏய், உனக்கு தெரியல போயா. போயா, பின்னி எடுத்து விடுங்க.
ஓ ஆமா, இரு.
ஓடி போயிரு, ஓடி போயிரு,
அவர் ஏதோ அவருக்கு பொறுமையா இருக்கிறாரு.
ஓடி போயிரு.
நான் கூட நினைச்சேன்.
திரும்பி பாரியா. இங்க
வேண்டான்னு பிரச்சனைக்கு வந்துச்சு, பின்னி எடுத்து போடுவேன்.
இங்க பாரியா.
இந்தாங்க எதுக்கும் இந்தாங்க பாருங்க.
பின்றவா இங்க என்ன திரும்பி பாரியா.
யோ மச்சான்,
பாம்பேல என்ன வேலை பார்த்தீங்க?
ஏய் பம்பாய் பார்த்துட்டு
மச்சான், நான் மாறு வேஷத்தில் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
என் மச்சனை ஏன்னு கேட்டேன்.
ஏங்க மாடு வேஷத்துல நீங்க போனீங்க?
அட மாடு பேசலையா?
மாடு வேஷத்துல யாரையா கொம்பெல்லாம் வச்சுக்கிட்டு அலையிறது?
மாறு இல்லடா, மாறு வேஷம்.
மாடு இல்லை
மாறுற வேஷம் போட்டா உங்களுக்கு என்ன?
மச்சான், எங்க அப்பனுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் அந்த வேஷத்தில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ஏன்
ஏங்க
நீங்க என் தங்கச்சியை கூட்டிட்டு போற விஷயம் எப்படியோ எங்க அப்பனுக்கு லீக் ஆயிடுச்சு.
என்ன?
அப்பனுக்கு இன்னமா லீக் ஆகுது?
விஷயம் கசிஞ்சிருச்சியா, அவர் காதுக்கு போயிருச்சு.
சரி, இது தெரிஞ்சாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் போய் சேர்ந்து பிறந்துருமா வந்தாலும்
நீ உழக்கிறதுக்கு முன்னாடி அவன் பிறந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ
என்ன ஏன் ஏன்?
இந்தாங்க அவர் என்ன புழக்கிறாரு? அவர் வயசான காலத்துல
நீங்க வரும்போது எங்க அப்பன் முழிச்சிருந்தா பிரச்சனையாகும்னு சொல்லி எங்க அப்பனுக்கு தூக்க மாத்திரையை கொடுத்து தூங்க வச்சிடலாம்னு ஐடியா பண்ணேன்.
நல்ல ஐடியா தானே? நல்ல ஐடியா தானே?
நல்ல யோசனையா? நல்ல யோசனை தானே? நல்ல யோசனை தானே?
யோசனை நல்ல யோசனை தான். சகட சப்பட்டை ஆகிப்போச்சு.
என்ன
ஏங்க சகட சப்படையா போச்சு? மரத்தை வெட்டி போட்டாங்களா?
4 மாத்திரை தின்னு விட்டேன் அந்த ஆளு.
4 மாத்திரை 4 நாளைக்கு
சுத்தமா 4 நாளைக்குல ஒரு வாரத்துக்கு கூட எந்திரிக்க மாட்டாரு.
எந்திரிக்க முடியாதா?
மறுபடியும் தப்பு தப்பாவே நினைக்கிறீங்க.
என்னன்னு கேட்கிறேன்.
கடையில் நான் மாத்திரை வாங்க போனேன்ல, அவன்கிட்ட தூக்க மாத்திரை கொடுன்னு கேட்டேன்.
ஆமா.
தூக்க மாத்திரை கொடுன்னு கேட்டவனுக்கு அவன் அரை தூக்கத்தில் இருந்திருப்பான் போல இருக்கு. அவனுக்கு தூக்குற மாத்திரைன்னு கேட்டுருச்சு போல.
என்ன
தூக்குற மாத்திரையை கொடுத்துட்டு அதில் 4 போட்டிருக்கேன். இப்போ கதி என்ன ஆகும் பாருங்க.
ரொம்ப ரோதனையால இருந்திருக்கும்.
வீட்டில் இருக்க தலகாணி மெத்தை எல்லாத்தையும் கிழிச்சு பஞ்சு வழியாக பறக்குது.
என்ன தலையில எல்லாம் கிழிச்சிட்டாரா?
குப்புற படுத்திருக்கேன், குண்டி ஒரு அடிக்கு மேலே இருக்கு. நல்ல கம்பெனியாக இருந்திருக்கும் போல இருக்கு மோதி. நானும் தெரியாமல் வாங்கிவிட்டேன்.
ஒப்பனுக்கு இருக்குது ஒரு அடி என்ன, ஒன்றடிக்கு மேல.
ஐயோ, எங்கள் ஆத்தா தெரிச்சு அவங்க ஆத்தா வீட்டுக்கு ஓடுது.
என்ன ரொம்ப வேதனைப்பட்ட செய்தியா சொல்றேன்.
எங்கள் ஆத்தா கோச்சுக்கிட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்கு போகுது.
ஏன் அடிச்சு விரட்டிட்டீங்களா?
அடிச்சு
அப்ப வேற நீங்க இருக்கீங்க.
ஏய்யா சோறு ஒரு பொம்பளைக்கு சோறு போட முடியாம குடும்பத்தோட
என்ன ஒரு பொம்பளை ஆளு பொழந்து விட பொழந்து எல்லாத்தையும்.
சோறு போட முடியாது. அடா மறுபடியும் பொழந்துக்கிட்டே இருக்கான்னு.
என்ன
சோறு போட முடியாமல் விரட்டல, போட்டதுனால தான் விரட்டிட்டேன்ப்பா. சாக போகிற கழிவு கழி புள்ள பார்க்குறேன். அவன் முழங்காலே நடந்து போயிட்டு இருக்கா.
என்ன எங்க அத்தையுமா?
அதே அவகத்தை சிக்கினாலும் செத்தாங்கிறே. இப்போ நீ ஒரு பக்கம்.
நீ எங்கிட்ட அங்க போய் தொலைஞ்ச?
சொல்லு.
என்ன மூலம் நல்ல ஆள் மாதிரி
நான் தான் சொல்லிட்டேனே, யாரு போனாலும் விடுறாங்க. டேய், அவனுக்கு நான் கொஞ்சம் விளக்கெண்ணெய் தடவி குப்புற படுக்க வைங்கடா. நான் போகிறேன் பெத்த மையன்னு பார்க்குறேன்ல, புடலை அடிச்சு குப்புற படுங்க. நல்ல வேளை எனக்கு ஐ ஜம்பு தெரிஞ்சதுனால தவி வந்துட்டேன்.
உங்களையுமா
நீ வேற ஒரு டைப் ஆஃப் காலை வளைச்சிக்கிட்டு நிற்கிற, போயிடாத அந்த பக்கம்.
எதுக்கு போறேன்?
தொலைச்சி முடியாது அந்த ஆளு. நீ ஆள் வாட்ட சட்டமாக வேற இருக்க.
அதெல்லாம் வேண்டியதில்லை, அந்த பக்கமே போக மாட்டேன்.
கவனா கவனா. இந்த ஆள் பழக்க வழக்கம் இல்லை.
அப்படி மீறி வந்துச்சுன்னா அம்பு வச்சிருக்கேன், அத்து போய் அடுத்து.
இவ்வளவு ஏன் மச்சான் நீ எங்கிட்ட அக்கிறது? அங்கே போய் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பாம்பு புத்து இருந்துச்சுல நம்ம வீட்டுக்கிட்ட.
ஆமா, ஆள் உயரத்துக்கு இருந்துச்சு.
இப்போ போய் பாரு, தரமட்டமாக கிடக்கு.
யோ யோ என்னய்யா அடுத்து
எல்லாம் பொறுத்தேன், உன்னை சட்னி ஆக்கி போட்டேன்.
இந்தாங்க,
அது என்ன வாய் பேசுமா?
நீங்களாம் கேளுங்க, நீங்களாம் மனுஷங்களா?
வாய் இல்ல ஜீவன். என்ன மனுஷ ஜென்மம் ஐயா நீங்க?
7 பேர் அண்ணன் தம்பியில எரும மாடு மாதிரி இருந்துக்கிட்டு
பாம்பு புத்த போய் எவனாச்சும் தரமட்டமாக்குவானா?
யாராச்சும் தரமட்டமா இடிக்கலாமாங்க?
அட நாங்கள் எங்கேயா இடிச்சேன்? எங்கள் அப்பன் தான். அதில் இருக்க ஓட்டையை கூட விடுறான்ல. உள்ளே இருக்க பாம்பெல்லாம் தெரிச்சு ஓடுது. இது அணகொண்டா வந்துருச்சுன்னு நினச்சி பயந்து இவன் அங்கே படுத்து கழுத பிறண்ட மாதிரி பிறல்றான். நான் என்ன பண்ணட்டு நான்?
ஐயய்ய,
இந்த இது சரியாக இன்னும் ஒரு வாரம் ஆகும் போல இருக்கு.
ஒரு வாரம் ஆகுமா?
அதுக்கப்புறம் அவனை உடம்ப தேத்துறது என்னங்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு.
ஐயா
சரி, உன் தங்கச்சி கூப்பிடு, நான் அப்படியே கூட்டிட்டு கிளம்பி.
அப்பா
அதில் மிச்சம் ஒன்று இருக்கு, வாங்கிட்டு வரியா?
என்னன்னு அதை நீ போட்டுக்க, எனக்கு வேண்டியதில்லை.
மாத்திரை. சரி போ, வேணாம், நான் நல்லது சொன்னோன்னா உனக்கு வேணுமா? உனக்கெல்லாம் சும்மா அரை மாத்திரை கொடுத்தா போதும், குழந்தைங்க தானே இதுக்கெல்லாம். உனக்கு தேவைப்படும் ரெண்டு. நான் சொல்றது ஞாபகம் மச்சான்.
ஆ
இல்லை உங்க அப்பாவுக்கு மாதிரி இவருக்கு 4 இல்லை 8 மாத்திரை வேணும்.
போகுது போகுது போ.
ஆ போனோன்னா புள்ள வந்துடும்.
போனோடனே புள்ள வந்துடும்.
என்னையா அப்புறம்?
அவனாவது இடம் தூக்கி வச்சிருந்தானா வரேன். அது இல்லை, பீஸ் 2.
ஆ என்ன என்ன பண்ண முடியும்?
என்ன இப்படி ஆடுறீங்க?
ரெண்டு பொம்பளை பையன் எனக்கு.
அறுக்க மாட்டாங்க. இடுப்பை சுற்றி 57 கருக்கருவா.
என்னையா?
உனக்கு 2 கிழித்தாங்க.
ஏன்
ஒரு பீஸ் ஒண்ணுது, ஒரு பீஸ் என்னது.
என்ன ஒண்ணுதானா?
அந்த ஒண்ணுக்கு முதல்ல தீனி போட முடியுமான்னு பாரு, அப்புறம் பாப்பா.
ஏன் அப்படி சொல்ற? ஏன் அப்படி சொல்ற?
நீ முதல்ல அங்கே போயா, ஒரு பீஸ் என் பீஸில் கை வைக்கக்கூடாது, உன்னை பீஸை பிடுங்கி விட்டுருவேன்.
ஆ ஆ
இந்தாங்க ஏங்க
சொன்னது ஞாபகம்.
இரியா,
உங்க பீஸு அவர் பீஸுன்னு எப்படிங்க தெரியுது?
எப்படியா தெரியும்?
அதை நீங்கள் தான் அவருக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு சொல்லணும்.
சொல்லியா
எங்களுக்கு தெரியும் யார் யார் எந்த பீஸுன்னு எங்களுக்கு தெரியும்.
என்னன்னு சொல்லியா?
அதாவது உங்க வீட்டு ஆளா இருந்தா நாங்க கை தட்ட மாட்டோம்.
ஆ ஆ ஆ
இவங்க பீஸா இருந்தா நாங்க கை தட்டுவோம்.
ஆ
நீங்க தொடக்கூடாது.
ஏய், குழப்பாம சொல்லுங்க.
இவங்க ஆளா இருந்தா
ஏய் வேண்டாம், இப்படி வச்சுக்க.
நாங்க கை தட்ட மாட்டோம்.
ஏய் எனக்கு யாவும் வராது.
எனக்கே குழப்பமா இருக்குடா.
ஏய் நீ குழப்ப, நீ
இந்தாங்க, உங்க ஆளா இருந்தா கை தட்ட மாட்டோம்.
ஆமா, உங்களால கை தட்ட மாட்டாங்க,
அப்படி சொல்லியா?
உங்க ஆள் உங்க பீஸ் அப்படின்னா நாங்க கை தட்ட மாட்டோம்.
கை தட்ட மாட்டாங்க.
அவரோட பீஸ்னா நாங்க கை தட்டுவோம்.
உனக்கு விளங்கிருச்சா?
ஏ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
உனக்கு விளங்கிருச்சா? எனக்கு விளங்கிருச்சா?
யார்கிட்ட கேட்குறீங்க?
நல்லா கேட்டுக்க.
ஆ,
உன் ஆள் வந்தா அவங்க கை தட்ட மாட்டாங்க.
கை தட்டலைன்னா வந்து
உன் ஆளு
உங்க பீஸு
ஆ
கை தட்டினாங்கன்னா,
புரியுதா? புரியுதா இல்லையா?
கை தட்டினாங்கன்னு வச்சுங்க,
சரி.
பிரச்சனை வரக்கூடாது.
இங்கே தண்ணியை கண்ணியை போட்டுட்டீங்களா? ஒன்றும் இல்லை, மாற்றி தட்டி
இல்ல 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 இல்ல,
இப்ப நீங்க
தொலைஞ்சிடாதீங்க,
சரி.
தான் இப்ப எங்களை குழப்ப பாக்குறீங்க.
ஆ
மாற்றி தட்டி தொலைஞ்சிடாதீங்க.
தட்டவே மாட்டான், பேசாம இருங்க, கவலைப்படாதீங்க.
ஆஃபீஸை ரெடி பண்ணி விட்டீங்களா? ஆ ஆமாம்.
போட்டுமா போட்டுமா
ஆ ஆ
போடுமா.
ஐயா சொன்ன மாதிரியே சொதப்பிட்டாங்களே. அடே கத்தாதீங்க.
சூப்பர்யா சூப்பர்யா.
அடே வடக்கடையில வேலை பார்க்குறவங்களா? டேய் எந்த நேரமும் வடை போட்டுக்கிட்டே இருக்காம.
ரோடா கண்ணு போகாதடி, நீ போனாலும் சின்னாதடி, லேசா லேசா அழ லேசா குத்தல குடு குத்தல குடு குத்தல குடு குத்தா.
அட பாவி பயலுகளா,
உங்க தீர்ப்பை நான் மதிக்கிறோம்.
இருக்கடா.
ஏய் வாடா போடான்னு என்ன நினைச்சிட்டு இருக்கியா?
அட இருயா இருயா, உண்மையை சொல்லையா, உண்மையை சொல்லையா, இருயா.
என்ன பேச்சு பேசுற? இவன் கடலை பார்த்து கொண்டு வரானே.
ஐயோ சந்திரமுகி படம் பார்க்காதவங்களை கூட்டு போன மாதிரி ஆகி போச்சாடா.
உன்னையால பேசாம இருக்கேன்.
இவங்க எந்த நேரமும் கைதட்டுற கொஸ்டி இருக்கே, ஆள் தெரியாம கைதட்டுறாங்க.
நான் பொறுமையா இருக்க காரணம் உன்னையால.
நீங்க அரசியல் கொடுத்து போறவங்களாடா, உங்களை இடம் தெரியாம கூட்டு வந்து தட்ட விட்டே. ஆனா நீ விடியா ஒரு ஆள் சேர்ந்த
ஏய் உன்னையால பொறுமையா இருக்கேன்.
அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கா. அப்படி
உன்னையால பொறுமையா இருக்கேன்.
இதோ மச்சான், உனக்கு மானம் கட்டு மகளி பூத்து போகும்.
யாரு யாரு ஏய் உன் வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கா
என்னங்க
என் வீட்டுல நீ பொண்ணு எடுத்து குடும்பம்.
அப்புறம் இப்படி செஞ்சா அப்புறம் உப்பு பூக்காம என்ன பண்ணும்?
என்னை கோவப்படுத்துறாப்ல, என்னை கோவப்படுத்துறாப்ல.
டேய் இங்காரு, மூஞ்சி எனக்கிற வேலையை என்னோட விட்டுரு.
என்ன என்ன இப்ப பிரச்சனை உனக்கு?
அங்க எதுக்கு மூஞ்சி எனக்கிற?
சோதனை தீரவில்லை,
சொல்லி அழ யாரும் இல்ல, முன்ன பின்ன அழுததில்ல,
சொல்லித்தர ஆளுமில்லை,
யாரோ யார் அறிவாரோ, யாரோ யார் அறிவாரோ. சொல்லுங்க சொல்லுங்க அழுத்து சொல்லுங்க சொல்லு.
அழுத்தி சொல்லுங்க, கொடுப்பவர் சொன்னதில்லை.
அழுத்து சொல்லுங்க. அப்புறம்
இருங்கய்யா.
என்னங்க யோ யோ
ஊராங்க
கல்யாணம் பண்ணிக்கிற நேரத்துல இந்த உட்கார வச்சுக்கிட்டு இருக்கான். என்ன பயிர்?
இருங்க, இந்தாங்க இந்தா இருங்க, எவ்வளவு பேர் இருக்கட்டும்.
இது இருக்குடா, அது இருக்குடா, இருக்குடா.
ஒரு சிங்கம் கலங்காத ஒரு வீரத்தேவன் பேர் வச்சு இந்த குடும்பத்திலேயே அவர் தான் வீரமான ஆளு.
நாங்களே கல்யாணம் பண்ணிக்க போ.
யோ பாத்தியா எவ்வளவு தேம்பி தேம்பி அழுகிற நீங்க தான் மனுஷனாங்க.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிற நேரத்துல போய் என்ன என்ன அப்படி அழுகிறதா?
இருங்க, இருந்தாலும் நீங்க மனுஷனாங்க.
அந்த
என்ன
ஏங்க
வானத்தை போல மனம் படைத்தாய்,
அரே எப்ப எனக்கு பிறந்தவன்?
ஒரு அண்ணனுக்கு முன்னாடி தங்கச்சியை கட்டி பிடிச்சா அழுவாங்க, அழுவ மாட்டாங்க.
ஐயா ஐயா, சும்மாவே அமைக்கிட்டு இருக்காங்க.
ஏன் தப்புதாயா தப்புதாயா தப்புதான், மன்னிச்சுக்கங்க மச்சான், மச்சான் மன்னிச்சுக்கங்க, தப்புதான்.
ஒரு ஆளை மாத்தி.
இங்க பாருங்க, அவரை கூப்பிடுங்கள மச்சான், அவரை அங்கிட்டு கூப்பிடுங்க.
இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க,
இங்கிட்டு வாங்க.
எதுக்கு என்னை கூட்டு கொண்டு கிளம்பி
இங்க வாங்க, இல்ல இல்ல இங்க வாங்க.
அங்கிட்டே திரும்பிக்கிட்டு இருக்கு.
ஏன் மச்சான், உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
ஏன்
மச்சனேன்னு பாக்குறேன்.
யோ பொண்ணு தாரேன்னு சொன்னது நீ?
உனக்கு பொண்ணு தாரேன்னு சொன்னேன், என் பொண்டாட்டி தரேன்னு சொன்னா.
ஆமா பொண்டாட்டியா?
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
அண்ணன்
அவன் வாயை வைக்க தாண்டா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அதுதான் சுண்ணாம்பு தடவி வைங்கன்றேன். நீங்க வேப்பனை ஊத்தாம.
மச்சான், எங்க மேல சந்தேகப்படாதீங்க.
அரே கன்ஃபார்ம் பண்றேங்கிற சண்டை பண்றான். மரியாதை உனக்கு என்ன வேலை பார்த்துருக்க நீ? நல்ல நடிக்கிறியா நீ? சரி களவாணி பக்கி தங்கச்சின்னு சொன்னதுக்கு அப்புறம் போட்டு அமுக்குற
எனக்கு தெரியாம போச்சு.
தெரியாமையா போகும்? உன்னை வெண்ணெய் எடுத்து விடுவேன். வாமா மீனம்மா.
மீனம்மா மீனம்மா கண்கள் ஏனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா, சுகமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ, இதமான புதுராகம் இனி வேண்டாமோ.
மீனம்மா மீனம்மா மீனம்மா
தேனம்மா தேனம்மா நாணம் ஏனம்மா. சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தையள்ளி வீசு இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கணைகள் போடவே, தாகம் பட்ட காலை நெஞ்சம் தாமன்கணை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் சாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ, சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான்.
மீனம்மா மீனம்மா வந்த மீனம்மா
தேனம்மா தேனம்மா
மீனம் தேனம்மா.
அண்ணா குட்டி,
மறுபடியும் அங்கேயே லேண்டிங் ஆகுது.
ஆமா, இந்த மாதிரி வயிற்ற கொடுக்கணும், அப்புறம் போகாம என்ன பண்ண?
எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
அந்த பையன் மாடு பிடிக்க வந்திருக்கான்.
மாடு பிடிக்கவா?
ஏங்க இந்தாங்க, இப்படி பொய் பொய்யா சொன்னா நம்மளை யாரையும் நம்ப மாட்டாங்க ஜி.
மான் பிடிக்க.
அம்மா மான் பிடிக்க வந்தாரா?
மானமுள்ள ஒரு மயிரும்
அப்படி சொல்லக்கூடாதம்மா, சொல்லக்கூடாது.
வாங்க நம்ம கிளம்புவோம்.
ஏய் என்ன
ஏரியா மாதிரி போய்கிட்டு இருக்கேன். அவரு மான் பிடிக்க வந்திருக்கிறார் என்று நாம் எடுத்தோம் கவுத்தோம் என்று ஒரு முடிவெடுத்து சொல்லக்கூடாது.
கவுத்துட்டு எடுக்கலாமா?
கவுத்துட்டு எடுப்பதற்கான 3 சஜா போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவர் ரொம்ப கோவப்படுறாரு.
அந்த மாதிரி
இந்த மூணு
அவர் ரொம்ப கோவப்படுறாருமா.
என்ன
கவுத்துட்டு
உன்னைய கக்கு முத்து முத்து குமுத்து.
இந்தாங்க, இந்த சந்தேகப்படுறீங்களா?
உங்க அண்ணன் என்ன இப்ப போய் முறுக்கு தின்னுட்டு கிடக்குறாரு, இப்ப போய் முறுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
சந்தேகப்படுறீங்களா?
சீக்கிரம் பதில் சொல்லிவிட்டா இதை பாதுகாக்கிறது எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
வீரதாவா?
இதை கொண்டு போய் நான் அடைச்சி வைக்கிறேன். கரெக்டுமா? உனக்கு பொம்மை ரெடி பண்றேன். ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை?
பொம்னாட்டி குழந்தை.
5 நிமிஷத்துல விளையாட பாரு.
5 வருஷமா முடியல.
ஐயோ, எல்லாரும் பிள்ளைய பத்திரமா பாத்துக்கோங்க. புள்ள குடிக்கு எல்லாரும் பிள்ளைய பத்திரமா பாத்துக்கோங்க.
5 வருஷமா குழந்தை இல்லையா?
பப்புனு 5 நிமிஷத்துல பிள்ளையோட வருங்கிறாரு. பிள்ளையில பத்திரமா பாத்துக்கோங்க.
வணக்கத்திற்குரிய மன வேடுவரை வருக வருக வந்தாரை வருக வருக வரவேற்று இன்முகம் காட்டி இன்றும் சங்க தமிழ்நாட்டின் வரக்கூடிய எங்கள் குல வழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்க சொல்லி விளங்க உரைத்தால் வேண்டிய உதவி செய்ய எதுவாக இருக்கும் எடுத்து உரையுங்கள்.
அட வாமா,
எங்க?
அட பாபா
அட வாமா,
பாபா
அட வாமா வள்ளியம்மா, விவகாரம் வேணாம் அம்மா.
பாபா வள்ளியம்மா, விவகார நேரமம்மா.